Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி வந்து திருமணம் தடை எதனால் உங்களுக்கு வந்து ரிப்பீட்டாக அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக் இருக்குது, அதில் என்ன பிளாக்கேஜஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தலைப்பு தான் இன்றைக்கி. அதை பற்றின ரீடிங் தான் கொடுக்க போகிறேன். ஓகேவா? யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன கைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் எடுக்கிற அந்த அந்த திருமணத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப லாங் டைமாக வந்து இது failure ஆகிட்டே வருது அப்படின்ற அந்த பிரச்சனைகள்லாம் ஏன் இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு ரெமெடி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு வந்து இது இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கலாம், ஒரு சிலருக்கு ரெமெடி வேணும்னாலும் நான் இதில் உங்களுக்கு செய்ய முடியும். ஓகேவா? ஸோ நம்மளோட சேனலை தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் யாருக்காவது இருந்ததுன்னா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது இருக்குன்னா கொஞ்சம் கைட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நிறைய நமக்கு நான் சொல்கிற சில டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், அதுலேயே உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரங்கள் கிடைக்கும். அது இல்லாமல் ஏன் நிறைய ஃபெயிலியர்ஸ் வருதுங்கிறதுக்கு சில ரீசன்ஸ் இருக்குது. அது உங்களோட விஷயங்களில் எப்படி அது அந்த லேக்கிங்லேருந்து நீங்கள் வெளில வரணும், இதுக்கான எல்லா கைடன்ஸும் நம்மளோட டிவைன் பாத் சேனல் உங்களுக்கு கொடுக்குது. ஓகேவா? சரி வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஸோ இந்த திருமண தடை ஏன் உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கான எதிர்பார்ப்பு என்ன, உங்களுக்கான அந்த லேகிங் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ரீடிங் பார்க்குறவங்க உங்களுக்கான அந்த திருமண பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கீங்க. அதனால தான் இன்றைக்கி எனக்கு அந்த இன்ட்யூஷன் வந்துக்கிட்டே இருந்தது, நான் இந்த ரீடிங் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க, கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கான அந்த இது விஷஸ் கொடுக்குறாங்க. ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக பிளெஸ்ஸிங்ஸ் வருது. உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நல்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் அவர் வந்து ஒரு ஃபயர் எனர்ஜி பர்சனாக இருப்பாங்க. இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் அவங்க வந்து ஒரு ஃபயர் எனர்ஜி பர்சனாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மேஷம், சிம்மம், தனுஷ் அந்த ராசியிலும், மிதுனம், துலாம், கும்பம் அந்த ராசியிலும் தெரியுது. ஓகேவா? சரி, ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் சூஸ் பண்ணவங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. வேறு என்ன ஃபர்தராக சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி நீங்கள் முயற்சிகள் பண்ணும்போது சில தேர்ட் பார்ட்டி இருக்காங்க கைஸ். உங்களுக்கு கடவுள் கொடுக்குற அந்த பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த தேர்ட் பார்ட்டி யார், அவங்கக்கிட்டேருந்து உங்களை வந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்.
ஓகேவா? நீங்கள் வந்து தைரியமாக முடிவெடுத்து நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கலாம் இந்த தேர்ட் பார்ட்டி. ஓகேவா? ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து மிதுனம், துலாம், கும்பம் அந்த இதுலேயும் தெரியுது. இந்த ராசிக்காரங்களுக்கும் வந்து ரொம்ப இந்த லேகிங்கில் இருக்கிறது வந்து மோஸ்ட் ஆஃப் நீங்கள். இது வந்து collective reading, energy reading. So ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறது எல்லாமே பொருந்திரும் ஒருத்தருக்கு. ஒரு சிலருக்கு ஒவ்வொரு விஷயங்கள் மட்டும் பொருந்தும். ஏன்னா ஒவ்வொரு லேக் அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி இருக்காங்க, ஏன் தடைப்படுதுங்கிறதுக்கு சில விஷயங்களை நான் சொல்லும் போது கரெக்டாக உங்களுக்கு ரெசனேட் ஆகும், உங்களுக்கு வந்து ஹைலைட் ஆகும். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் பண்ண போகிறேன், நான் இதை போய் செய்ய போகிறேன்னு சொல்லி அவங்கக்கிட்ட நீங்கள் பேசிடுறீங்க. பேசினதுக்கப்புறமா அவங்க உங்களை வந்து ஆஃப் பண்ணுறாங்க. அதாவது அவங்க டைரெக்டாகவும் ஆஃப் பண்ணலாம், மறைமுகமாகவும் ஆஃப் பண்ணலாம் உங்களை. ஓகேவா? ஏன்னா உங்களுக்கு இந்த நல்ல விஷயம் நடக்கக்கூடாதுன்னு ஏதோ ட்ராப் பண்ணுறாங்க. நீங்கள் அவங்களோட விரிச்ச வலையில் ஈஸியாக விழுந்துடுறீங்க. ஏன்னா நீங்கள் வந்து என்னென்னா உங்களுக்கு ஒரு பயமும் இருக்குது உள்ளுக்குள்ளே. நிறைய தொடர் failure பார்த்துட்ருக்கீங்க. இந்த ரீடிங் பார்க்குறவங்க தொடர் failure நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணதுனால அதே மாதிரி இதுவும் நடக்குமோ அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் உங்கள் மனதில் ஓடிட்டுருக்கு. ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கைஸ், நீங்கள் இதை பார்க்குறவங்க நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன். நீங்கள் எந்த விஷயத்தையும் வந்து நல்லா ஸ்போர்ட்டிவாக எடுத்து செய்யக்கூடிய பர்சன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக தான் இந்த திருமண விஷயத்தில் தான் ரொம்ப உங்களுக்கு அடிபட்டுருக்கு. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள், அதாவது உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு அந்த விஷயங்களுக்கான ஒரு பலனை கொடுக்குறாங்க. ஓகேவா? உங்களுக்கான அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்க. அதை ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. நீங்கள் ஏன் அதில் வந்து failure பார்க்குறீங்க தெரியுமா? நீங்கள் நிறைய அந்த பழைய பாஸ்டில் நடந்த ஃபெயிலியரை நினச்சி ரொம்ப ஒரி பண்ணுறீங்க. சிலருக்கு வந்து பிரேக்கப் கூட நடந்திருக்கலாம். அந்த பிரேக்கப்பை நினச்சி ரொம்ப ஒரி பண்ணிகிட்ருக்கீங்க. அது நீங்கள் லவ் லைஃப்பில் வந்து failure பார்த்துருப்பீங்க. ப்ரீவியஸ் இல்லைன்னா மேரேஜ் பண்ணுற அந்த சுச்சுவேஷன் வரும்போது ஏதாவது பிரேக் ஆகிருக்கும். அலையன்ஸ் பார்க்கும்போது ஏதாவது பிரேக் ஆகிருந்து அவங்கக்கிட்ட நீங்கள் பேசி அவங்க வந்து வேண்டான்னு சொல்லி மறுத்து கொஞ்ச நாள் பழகிட்டு திரும்ப வேண்டாம்னு சொல்லி விட்டுறாங்க இல்லையா, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகாமல் அப்படி நின்றுது. அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த failure நினச்சி ரொம்ப நீங்கள் வருத்தப்பட்டுட்ருக்கீங்க. இதுதான் உங்களோட அந்த டிஸ்டர்பன்ஸ் காரணம். ஓகேங்களா? இந்த லேகிங் இருக்குது ஒரு மோஸ்ட் ஆஃப் இந்த 3 ராசி சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்குலாம். ஒரு சிலர் வந்து உங்களோட எனர்ஜி வைஸ் நான் சொல்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராசியில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும், ஆனால் இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் லேக் ஆகிருக்கீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கும் இந்த ரீடிங் பொருந்தும். சரியா? அதனால் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணிக்கக்கூடாது, கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. உங்களோட எனர்ஜி இதில் இருக்குது. உங்களோட சுச்சுவேஷனில் நீங்கள் அந்த மாதிரி மாட்டிகிட்ருக்கீங்க, கரெக்டாக அதே மாதிரி இருக்குன்னா அது உங்களுக்கானது. ஓகேவா?
ஸோ நீங்கள் இந்த லேகிங்லேருந்து வெளில வரணும். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், அடுத்த கார்டே பிரேக் தான். உங்கள் லவ் லைஃப்பில் கண்டிப்பாக பிரேக் ஆகிருக்குது. அந்த ஃபெயிலியர்லாம் நினச்சி நீங்கள் அந்த பர்சன் உங்களை விட்டு டோட்டலாக வெளியில் போயாச்சு. அவங்க வெளியில் போயிட்டாங்க. பட் நீங்கள் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்ருக்கீங்க. அவங்க வந்து உங்களோட கார்மிக் அவங்க, ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. இப்போ ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா சில சண்டை சச்சரவுகள் ஒரு சிலருக்கு சொல்கிறேன் நான். உங்களை பற்றி தவறுதலாக பேசுகிறது, உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறது, அக்கம் பக்கத்துலலாம் சொல்லி வைக்கிறது, இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி உங்களை வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு சிலருக்கு ஃபேமிலிலையும் இருக்காங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மாட்டினதுக்கு காரணம் நீங்கள் பழைய விஷயங்களை நினச்சி ரொம்ப வரி பண்ணிகிட்டு இருந்தேன் சொன்னேன் இல்லையா? நீங்கள் கொடுக்குற அந்த அன்பு பாசம் அந்த ஒரு சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு திரும்பலாம் வரல. அதை நினச்சி நிறைய ஒரி பண்ணிகிட்ருக்கீங்க. நிறைய பேர் வந்து failure பார்த்ததுனால அடுத்தடுத்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணாமல் ஸ்டாப் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல லைஃப் பாண்டிங் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. சரியா? ஒரு சிலர் வந்து இப்போது நீங்கள் வந்து ஏதாவது திருமணம் பார்த்துட்டு அலையன்ஸ் அடுத்த கட்டம் போயிருக்கீங்க, நீங்கள் வந்து அவங்கள வந்து சரி மேரேஜ் வரைக்கும் வந்து இது பண்ணணும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா நடுவில் கொஞ்சம் பிரேக் ஆகிருக்கு, கொஞ்சம் ஈகோலாம் வந்து பார்த்துட்ருக்கீங்க. அந்த ஈகோவை எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது, மன இறுக்கம் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு பேருக்குமே வந்து அந்த மன இறுக்கம், ஈகோ இருக்குது. ஸோ ஒரு சிலருக்கு மன இறுக்கம் இருக்குது. இதுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டின்னு சொன்னேன் நான். ஒரு லேடி, நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் லேடி வந்து உங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டியான பர்சன் அவங்க, அவங்களோட அந்த இது இருக்குது, டாமினேஷன் இருக்குது ஒரு சிலருக்கு. ஓகேவா? அதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணி வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ், நியூ லைஃப் இருக்குது. சில பேருக்கு வந்து 7 சக்ரா இம்பேலன்ஸ், உங்களோட ஆறா சக்ராவும் பிளாக்கேஜ் இருக்குது. ஓகேவா? அதையும் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீங்கள் ஃபர்தராக நீங்கள் உங்களோட ஆக்ஷன் எடுத்திங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் ஆக்ஷன் எடுக்கிறத நிறுத்திருக்கீங்க, அதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பிளெஸஸ் கிடைக்கும். பிளெஸிங் எல்லாமே இருக்குது. ஓகேவா? காட் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க, உங்களுக்கான நியூ லைஃப், நியூ பார்ட்னர் வராங்க. ஆனால் நீங்கள் இந்த விஷயங்களில் லேக் ஆகிருக்கீங்க. இந்த பாஸ்ட்டில் வந்து நிறைய அந்த அடிபட்டிருக்கறனால அந்த பாஸ்ட்டில் நடந்த விஷயங்களை ஒரு சிலர் மனசில் ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க, அதில் ரொம்ப இதுவாகிட்டு இருக்கீங்க. அந்த ஒரு விஷயங்கள் வந்து உங்களை தடுக்குது. அதனால தான் failure வருது. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இன்கேஸ் நீங்கள் வந்து திருமணம் பார்க்குறீங்க, இப்போ வந்து இந்த ரீடிங் வந்து நீங்கள் வந்து லவ் பண்ணுறவங்க, அதாவது லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கூட பார்ப்பீங்க. ஓகேவா? அவங்களுக்காகவும் தான் இது. நீங்கள் உங்களோட பாண்டிங்கை வந்து நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணணும், நெக்ஸ்ட்டு வந்து திருமணத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சி பார்க்குறீங்கன்னா, உங்கள் பார்ட்னர் எப்படிப்பட்டவங்க, உங்களுக்கு இப்போ இது வரைக்கும் வந்து நீங்கள் கொடுத்த அன்பு திரும்ப வந்திருக்கா, அவங்க எப்படி உங்ககிட்ட நடந்துக்கிறாங்க. ஒரு சிலருக்கு பிரேக்கப் ஆகிடுச்சு, ஒரு சிலர் வந்து ஈகோ பார்த்துக்கிட்டு கொஞ்ச நாள் பிரேக்கில் இருக்கிறீங்க, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் மாதிரி. இப்போ நீங்கள் அடுத்த கட்டம் நீங்கள் மூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஆரா சக்கராவை வந்து பிளாக்கேஜஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஆராவும் உங்களோட ஆராவும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. உங்களோட ஆராவும் அவங்களது மேட்ச் ஆகுது, அவங்க உங்களுக்கு வந்து உங்களுக்கான சோல், உங்களுக்கான நார்சிஸ் பர்சன் கிடையாது, இல்லை அவங்க எப்படிப்பட்ட சோல் உங்களுக்கு அப்படின்ட்டு செக் பண்ணிவிடுவேன். ஆரா ஸ்கேன் பண்ணிவிடுங்க, ஓகேவா? இது லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, நியூ ப்ரப்போசல் பண்ண போகிறீங்க, திருமணம் பார்த்துட்ருக்கீங்க, நிறைய தடைகள் வருது, failure வருது, அப்படியே ஏதாவது 1 2 வந்தாலும் சரியாக அமையறதில்ல அப்படின்னா இதுதான் காரணம். பழைய failure வச்சுருப்பீங்க, அதனால் உங்களுக்கு அடுத்தடுத்து நீங்கள் வந்து பிரேக் ஆகுது. இது ஒரு ரீசன். அப்படியே இதெல்லாம் மீறி நீங்கள் அப்படியே திருமணம் பண்ணினாலும் நீங்கள் பழைய லைஃப்பில் ஃபேஸ் பண்ண அந்த விஷயங்கள் திரும்ப ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதனால தான் இந்த கைடன்ஸ் கொடுக்குறேன் நான். இப்போது வந்து இன்ஃபர்மேஷன் மட்டும் வேணும்னா நீங்கள் ஜஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ்க்கு thank பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நோ, எனக்கு ஏன்னா இதில் வந்து அடுத்தது உங்களுக்கு நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது காமிக்கிறாங்க. அதை ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கணும் இல்லையா? அதை நீங்கள் வளர்த்துக்கணும். அந்த பிளாக்கேஜஸ் ஏதாவது இருந்தால் அதை கிளியர் பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம் அந்த இன்னொரு நீங்கள் பார்க்குற அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ பொருந்துதாங்கிறத, அதை விட முக்கியமானது ஆறா பொருந்துதான்னு பாருங்கள். ரெண்டு பேரோட ஆறாவும் செக் பண்ணுங்கள், ஸ்கேன் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து லைஃப் டைம் பாண்டிங். இது இன்றைக்கி நாளைக்கோட இதை முடிச்சு போகிறது கிடையாது. ஒரு 3 மாதம் கழித்து பிரேக் ஆனால் பரவாயில்லன்னு விட்டுட்டு போக முடியாது, ஓகேவா? இது வந்து ஃபீலிங் சம்மந்தமானது. ரொம்ப அதாவது ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் வந்து இஷ்யூ ஆச்சுன்னா அடுத்த எந்த வேலையும் உங்களுக்கு புரியாது. அடுத்த கட்டம் நீங்கள் மூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு வாட்டி ஆரா ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நியூவாக வர அந்த ப்ரப்போசலை நீங்கள் வந்து ஓகே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா கூட நான் பார்த்து தரேன். இங்கே உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், பொண்ணுக்கு பையனுக்கு எப்படி ஆரா மேட்சிங் இருக்குது, அவங்களோட சோல் எப்படிப்பட்ட சோல், அவங்களுக்கு கார்மிக் சோல் இருக்கா, அவங்களுக்கு என்ன மாதிரி இது போயிட்டுருக்கு இப்போது, அவங்களுக்கு இப்போ பிராப்தம் இருக்கா, எல்லாமே பார்த்து சொல்லிடுவேன். A to Z உங்களுக்கு என்ன வேணும், what ever it is, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணுமா, சொல்யூஷன் வேணுமா, தீர்வும் இருக்குது, இங்கே எல்லாமே இருக்குது, ஓகேவா? ஸோ அதனால் இதை மெயினாக நான் வந்து ஹைலைட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஃபெயிலியர்ஸ் பார்த்தவங்க இப்போ வந்து லவ் லைஃப்பில் failure பார்த்துட்டு இப்போ மேரேஜுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா, நீங்கள் புதுசாக ஒரு லைஃப்க்கு நீங்கள் போனாலும் சரி, அந்த அதே மாதிரி, ஏன்னா நீங்கள் வந்து பாதி நெகட்டிவாக இருப்பீங்க. உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி முக்கால்வாசி அவங்க ட்ரைன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் உங்களோட எண்ணங்கள் மூலமாகவே நீங்கள் அவங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு நீங்கள் வந்து நெகட்டிவான பர்சனாக தான் இப்போ இருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களை சுற்றி வந்து நெகட்டிவான பீப்புள் தான் உங்களை அட்ராக்ட் பண்ணுவாங்க. அதனால தான் அடுத்த failure வந்து ரெடியாக இருக்கும் உங்களுக்கு. இது மாதிரி ஆகக்கூடாதுன்னா உங்களோட பிளாக்கேஜ் சக்கரா, இது ஆல்ரெடி இதுலேயும் வந்துருச்சு, 7 சக்கரா இம்பேலன்ஸில் இருக்குது. ஒரு சிலருக்கு தேர்ட் பார்ட்டி இருக்காங்க, ஓகேவா? அதையும் கவனிச்சுக்கோங்க.
ஸோ ஃபர்தர் டீட்டெயில் ஏதாவது வேணும்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பர்சனல் ரீடிங்க்கு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் வைப்பேன். அதுலேருந்து உங்களுக்கு என்னென்ன வேணும், எப்படி நீங்கள் லேகாக இருக்கீங்க, உங்களுக்கு என்ன அக்யூரேட்டான என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நான் பார்த்து சொல்லிவிட்டு உங்களுக்கு ஜாதகமும் பார்த்து கொடுத்துருவேன், உங்களுக்கு ஒரு ஆரா ஸ்கேனும் பார்த்து கொடுத்துருவேன். ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி நீங்கள் அடுத்த கட்டம் மூவ் பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு பிளாக்கேஜஸ் இருந்ததுன்னா அடுத்தது நீங்கள் failure பார்க்காம தப்பிச்சுக்கலாம். பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்து எந்த ஒரு பிளாக்கேஜும் இல்லாமல் ரெண்டு பேருமே வந்து பவராக இருக்கும் பொழுது அவங்களுக்கு திருமணத்துக்கான விஷயங்களை வந்து நீங்கள் மேற்கொண்டு செய்யலாம். அவங்களுக்கு எதுவுமே பிளாக்கேஜ் இல்லை, அவங்களுக்கு கடவுள் கொடுக்குற இந்த விஷஸ்லாம் அவங்களால வந்து ரிசீவ் பண்ணிக்க முடியும். கடவுள் கொடுக்குறாரு, ஆனால் வாங்கிக்கிற அந்த கெப்பாசிட்டி உங்களுக்குள்ளே இருக்கணும். ஓகேவா? அந்த அதுக்கான தடைகள் எல்லாம் என்னென்னங்கிறது A to Z நான் அழகாக கிளியராக ஒரு எல்கேஜி குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். நான் இதை வந்து சாதாரணமாக இங்கே கொடுக்குறேன்றதுனால அது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு அனுபவம், நிறைய பேரோட அந்த சுச்சுவேஷனெல்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். நாங்கள் வந்து ஃப்ளவர் தெரபிஸ்ட்டாக இருக்கேன், ரேக்கி ஹீலராக இருக்கேன். நிறைய ஸ்டூடெண்ட் இந்த மாதிரி வந்து கவுன்சிலிங்க்கு வரவங்க அவங்கெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க, என்ன காரணம் இதுக்கு அப்படின்னு சொல்லி நான் அனலைஸ் பண்ணும்போது எனக்கு என்னோடய இன்ட்யூஷனில் வந்தது தான். ஓகேங்களா? அதனால தான் நான் ஆராவை பற்றியும் சோல் பற்றியும் பேசுகிறேன். இது சோல் கர்மா இதெல்லாம் வந்து சும்மா கிடையாது. உங்களை அது வந்து வேறு விதத்தில் பண்ணும். அது மட்டும் இப்போ இங்கே ஃபேஸ் பண்ணல பசங்க வந்து failure நிறைய பார்க்குறாங்க. ஏன்னா ஸ்கூல், காலேஜ், வேலை பார்க்குற இடம் ஒவ்வொரு ஸ்டேஜாக கிராஸ் பண்ணி வரும்போது அவங்க ஃபேஸ் பண்ண அந்த ஃபெயிலியரான பீப்புள்கிட்ட இவங்களோட எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் இழந்துடுறாங்க. அவங்க பாசிட்டிவான அந்த மென்டாலிட்டியும் அந்த அவங்களோட ஆரா சக்கரா பிளாக்கேஜஸ் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் திருமணம் பண்ணிங்கன்னா அடுத்து failure ரெடியாக இருக்கும். அது தேவையா உங்களுக்கு? அதனால தான் அடுத்த பிரேக்கே நடக்குது. இங்கே திருமணத்துக்கு அப்புறம் ஏன் பிரேக் ஒரு 3 மாதத்தில் 6 மாதத்தில் பையனும் பொண்ணுக்கும் வந்து விருப்பமே இருக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு ரொம்ப அட்ராக்ஷன் இருக்க மாதிரி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே எல்லாம் டோட்டலாக மாறி இருக்கும். இதுக்கு காரணம் இதுதான் மெயினாக நான் வந்து பார்த்துருக்கேன். உங்களுக்கு அந்த சொல்யூஷன் கொடுக்கணுன்றதுனால தான் இப்போ டாரூட்லேயும் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் தான் ரொம்ப லேகிங் அதிகமாக இருக்குது. ரிலேஷன்ஷிப்பை சரி பண்ணுங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரி பண்ணி தருவேன். அது ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். சரியா? ஓகே. இப்போ யாருக்காவது வந்து இன்னும் டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜ், உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த், வேறு ஒருத்தரோட ஜாதகம் இல்லைனா நீங்கள் ப்ரப்போசல் போகிறீங்க அப்படின்னா, இல்லைனா உங்கள் லவ்வர்ஸ் அவங்களோட டீட்டெயில், அவங்களோட டேட் ஆஃப் பர்த், அவங்களோட நேம் அதை கொடுக்கணும். சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், கால் பண்ணாதீங்க இந்த நம்பருக்கு. இந்த நம்பர் நான் எப்போவுமே பிக் பண்ண முடியாது. இந்த நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணும்போது நான் வந்து ஃப்ரீயானதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ரிப்ளை உடனே கொடுப்பேன். அதனால் ரிப்ளை எல்லாம் கொடுக்காமலாம் இருக்க மாட்டேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் கொடுத்தாலே நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். அதனால் கால் பண்ணாதீங்க. கால் பண்ணுறப்பெல்லாம் நான் என்னால் ரீடிங் எடுத்து பார்த்து கொடுக்க முடியாது. ஏன்னா ரீடிங் இது வந்து ஒரு டிவைன் எனர்ஜி. நாங்களும் ப்ரேயர் இருந்துட்டு ப்ரேயர் பண்ணி தான் நான் இதை வந்து பண்ணுறேன். ஏன்னா நான் சும்மா கையில் பேக்கெட்டில் வச்சிட்டு இருக்கோம், எந்த நேரத்தில் வேணால் ஃபோன் பண்ண வேணும், நாங்கள் எடுத்து அதை பார்த்து கொடுக்குறது அது அப்படியெல்லாம் பண்ண முடியாது இதில், சரிங்களா? அது மட்டும் இல்லை, எனக்கு சில வந்து ஒரு ப்ரேயர்லாம் பண்ணுவேன் நான். அந்த ப்ரேயர் பண்ணிட்டு தான் நான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் அப்படி பண்ணால் தான் எனக்கு வந்து இது கரெக்டான ப்ரிடிக்ஷன் நான் உங்களுக்கு கொடுக்க முடியும், கரெக்டான கைடன்ஸ் கொடுக்க முடியும். அதனால் கண்ட நேரத்துலலாம் ஃபோன் அடிக்கும் போதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு கைட் பண்ணி பார்த்து கொடுக்குறதெல்லாம் அதெல்லாம் அது வேறு யாராவது பண்ணாங்கன்னா அந்த மாதிரி சேனலில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, சரியா? ஆனால் நம்ம சேனலில் எல்லாமே வந்து ஒரு தெய்வீக ஒரு இதோடு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேன், ஆனால் இது வரைக்கும் நான் சொல்லலை, இப்போ சொல்கிறேன். உங்களுக்கு உங்களோட குலதெய்வம் குறைபாடுகள் ஏதாவது இருந்தால் குலதெய்வ வழிபாடு நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்களா? திருமணம் தடைக்கு சொல்கிறேன் நான். அது மாதிரி உங்களோட லவ் லைஃப்பில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஓடிட்டு திரும்ப அவங்க வந்து ரீஜாயின் பண்ணுறாங்க, திரும்ப இல்லை வேறு ஒரு ப்ரப்போசல் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தடைப்படுறதுக்கு காரணம் குலதெய்வத்தோட அருள். இன்கேஸ் உங்கள் குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு வேணும், அவங்களோட இது ஆசீர்வாதத்தை நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னாலும் அதுக்கு என்ன ப்ரொசீஜர் உங்களுக்கு இங்கே வந்து நான் வந்து உங்களோட இஷ்ட தெய்வங்கள் குலதெய்வங்களோட அருள் வாக்கு கேட்டு சொல்வேன். அது தனியாக இருக்குது, ஓகேவா? அது இது வரைக்கும் நான் சொல்லலை உங்களுக்கு, இப்போ நான் சொல்கிறேன். இன்கேஸ் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கணும், அவங்க குறைபாடுகள் ஏதாவது இருக்கா அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு எண்ணம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அந்த கைடன்ஸும் கொடுக்குறேன். ஸோ நான் வந்து என்னோடய அதாவது டிவைன் பவரோடு தான் நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து அவங்க கொடுக்குற விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். இங்கே நானாக எதையும் சொல்லிட்டு இல்லை. உங்களுக்கு தேவைன்னா மட்டும், நீட்ஸ் இருக்குன்னா மட்டும் அந்த நம்பரை வந்து யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நிறைய பேர் மக்கள் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு தான் நான் கொடுத்துருக்கேன், ஓகேவா? இல்லைன்னா நான் பாட்டுக்கு நான் வீடியோ போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ இதுக்கு சும்மா வந்து ஃபோன் பண்ணிட்டுலாம் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் நீங்கள் வந்து எனக்கு ஒன்றும் கிடையாது, நான் வந்து எடுக்க மாட்டேன். நம்பர் நீங்கள் வந்து கால் பண்ணிங்கன்னா நான் வந்து நான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், நிறைய பதிவில் சொல்லிட்டேன். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாய்ஸ் மெசேஜ் டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்கன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன உங்கள் பேர் டேட் ஆஃப் பர்த் அனுப்புங்கன்னு சொல்லிட்டேன். எது தேவையோ அதை கேளுங்க அப்படின்னு சொல்லி நான் ரிப்ளை பண்ண போகிறேன். நான் வந்து எந்நேரமும் வந்து இந்த மாதிரி ஒரு டிவைன் பவரோடு நான் வந்து இப்படி நான் வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு நான் ப்ரேயர் இருந்து அதுக்கப்புறம் தான் அந்த ப்ரிடிக்ஷனை நான் எடுக்க முடியும், ஓகேவா? நான் அளவில் நான் வேறு ஒரு வேலையில் இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் பார்க்க முடியாது இல்லையா? புரிஞ்சுக்கணுமா இல்லையா? நீங்கள் வளர்ந்த பிள்ளைங்க தானே. எத்தனை பேர் அந்த மாதிரி அன்னெசரியாக அந்த மாதிரி ஃபோன் பண்ணுறீங்க? அப்புறம் நான் கைடன்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா வாட்ஸ்அப்பும் வர்றது கிடையாது. அப்புறம் எதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க?
ஸோ நீங்கள் பண்ணுற ஒரு சிலர் பண்ணுற விஷயத்தினால ஒரு நல்ல விஷயத்தை போய் நிறைய பேருக்கு ரீச் பண்ண முடியாமல் போகும். ஓகேவா? நான் நீங்கள் பண்ணுற இந்த மாதிரி நியூசன்ஸ்க்காகலாம் நான் பார்த்துட்டு நான் விட மாட்டேன். நான் வந்து என்னோடய வேலை எனக்கு கொடுத்துருக்காங்க, இந்த டியூட்டியை கொடுத்துருக்காங்க, நான் அதை செய்வேன். ஓகேவா? ஆனால் நீங்கள் தான் வந்து உங்களுக்கான பேட் கர்மாவை சேர்த்துக்கிறீங்க. பேட் கர்மாவை எப்படியெல்லாம் சேர்த்துக்கணுமோ அப்படியெல்லாம் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறீங்க. கடவுள் நாங்கள் வந்து மன்னிச்சிருவோம். நாங்கள் வந்து என்னை நியூசன்ஸ் பண்ணுறவங்களும் சரி, என்னை கஷ்டப்படுற எல்லாரையும் நான் மன்னிச்சிருவேன். நான் மன்னிப்பு கொடுப்பேன். ஆனால் நீங்கள் செஞ்ச வேலைக்கான ரியாக்ஷன் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அதனால் நான் கொடுக்குற விஷயங்கள் வந்து நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன விஷயம் ஏதுன்னு தெரிய மாட்டேங்குது. நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க, மணி வேஸ்ட் பண்ணிடுறாங்க. ஓகேவா? ஒரு சிலர் வந்து சூசைட் வரைக்கும் கூட போகிறாங்க இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளத்தில். அதனால தான் அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு கைடன்ஸ் கிடைக்கணும், ஒரு தீர்வு கொடுக்கணும் நம்ம சேனல் மூலமான்னு சொல்லிட்டு நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஓகேவா? நெசசரி இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். அதில் வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, கால் பண்ணாதீங்க. ஓகேவா? வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. சரி, பார்த்துட்ருக்கவங்க நிறைய பேர் மெச்சூரிட்டியான பர்சனாக தான் இருப்பீங்க. ஏன்னா யாரும் வந்து எல்கேஜி யூகேஜி குழந்தைங்க கிடையாது. அதனால் உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை கொடுக்குறேன்னா இது வந்து டிவைன் கொடுக்குறாங்க உங்களுக்கு. இப்போ கூட நான் என்ன சொல்கிறேன், உங்களோட குலதெய்வத்தோட அருளை நீங்கள் கேட்டு அவங்களோட விஷஸ் நான் உங்களுக்கு வந்து அருள்வாக்கு அந்த டைமுக்கு வந்து நீங்கள் நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தேன்னா நீங்கள் உங்கள் குலதெய்வத்தோட பேசணுமா, அவங்களோட அருள்வாக்கு வேணுமா, உங்களோட இஷ்ட தெய்வத்தோட அந்த இது பிளெஸ்ஸிங்ஸ் வேணுமா, நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் இல்லாமல் நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன். அப்பாயின்மெண்ட் வாங்காமல் நீங்கள் பாட்டுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறதுல ஒரு அர்த்தம் இல்லை. அப்புறமா நான் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னால் ஃபாலோ பண்ணுறீங்களா? உங்களுக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் ஓடிட்டுருக்குன்னு நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலிங், அதுக்கு தான் பர்சனல் ரீடிங் வாங்க, அதில் நான் பார்த்து தரேன்னு சொல்கிறேன். சரியா? ஸோ இவ்வளோ டிவைன் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ வந்து ஒரு புத்திசாலித்தனமாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் யூஸ் பண்ணி பலனடைங்க. ஓகேவா? God bless you. குருச்சரணம்.